வேளாங்கண்ணி பேராலயத்தின் ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர் பவனி கோலாகலமாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோர் மத்தியில் மிதந்து வந்த ஆரோக்கிய மாதா சப்பரம். கீழ்திசை நாடுகளின் ரோம் நகர் என்று அழைக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வங்கக்கடலில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வீசிய சூறாவளி காற்றில் சிக்கித் தவித்த போர்ச்சுகீசிய கப்பலையும் அதில் பயணம் செய்தவர்களையும் பத்திரமாக காப்பாற்றி அவர்களுக்கு காட்சியளித்து கரை சேர்த்த நாளை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் ஏழாம் தேதி மாதா பிறந்த நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய சப்பர பவனி எனப்படும் தேர்பவனி இரவு நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் வைக்கப்பட்ட மாதா சுரூபத்தை தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் தலைமையில் நவநாள் திருப்பலிகள், மாதா மன்றாட்டு, கூட்டு பிரார்த்தனை உள்ளிட்டவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேர் புனிதம் செய்யப்பட்டு உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மிக்கேல் அதிதூதர், செபஸ்தியார், சூசையப்பர், உத்திரிய மாதா ஆகிய ஆறு தேர்கள் முன்னே செல்ல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஆரோக்கிய மாதா எழுந்தருளிய பெரிய தேரினை தோள்களில் சுமந்து சென்றனர். லட்சக்கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் ஆரோக்கிய மாதா தேர் மிதந்து வந்தது. கடற்கரை சாலை, ஆரிய நாட்டு தெரு, உத்திரிய மாதா தெரு, கடைவீதி வழியாக மீண்டும் பேராலயத்தை வந்தடைந்தது. வேளாங்கண்ணி ஆலயத்தில் நடைபெற்ற தேர்பவனியை காண வெளிநாடு மற்றும் இந்தியாவில் உள்ள மும்பை, ஆந்திரா மற்றும் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து வந்திருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணி மாதாவை வேண்டிக் கொண்டு விழாவில் பங்கேற்றனர். ஆரோக்கிய மாதாவின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நாளை காலை பேராலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு கொடி இறக்கத்துடன் வேளாங்கண்ணி மாதா விழா நிறைவு பெறுகிறது. இதில் நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் தலைமையில் நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
குருக்கள் இல்லம் திரும்பி நில்லுங்கள். இப்பொழுது நமது தஞ்சை மறை மாவட்டத்தின் ஆயர் அவர்கள் நமக்கு ஆன்மீக உரை ஆற்றி நிறை ஆசீர் தருவார்கள். Dear pilgrims, kindly turn to the side of the priest residence to listen to the spiritual talk given by Most Reverend Doctor T. Sagayaraj, the Bishop of Thanjavur.